தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பெங்களூருவின் மோசமான சாலைகளை சரி செய்ய நிதி ஒதுக்கியுள்ள கர்நாடக காங்கிரஸ் அரசு, அதில் பாஜக எம்எல்ஏக்கள் இருக்கும் தொகுதிகளுக்கு குறைவாகவும் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருக்கும் தொகுதிகளுக்கு அதிகமாகவும் நிதி ஒதுக்கியுள்ள சம்பவம் சர்ச்சையாகியுள்ளது. கர்நாடகாவின் பெங்களூருவில் செயல்பட்டு வந்த பிளாக் பக் நிறுவனம் வேறு இடத்திற்கு மாறுவதாக அறிவித்தது. மோசமான சாலை வசதிகளே இந்த முடிவுக்கு காரணம் என அந்நிறுவனத்தின் சிஇஓ குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் பெங்களூரு சாலைகள் மேம்பாட்டிற்காக ஆயிரத்து நூறு கோடி ரூபாயை கர்நாடக அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. அதில் ஓரவஞ்சனையாக நிதி ஒதுக்கீடு நடந்துள்ளது என குற்றம் சாட்டி எழுந்துள்ளது. பெங்களூருவில் மொத்தமுள்ள இருபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் பதிமூன்று தொகுதிகளில் காங்கிரசும் பதினைந்து தொகுதிகளில் பாஜகவும் வெற்றி பெற்றுள்ளது. மொத்தம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள ஆயிரத்து நூறு கோடி ரூபாயில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருக்கும் பதிமூன்று தொகுதிகளுக்கு தலா ஐம்பது கோடி ரூபாய் விகிதம் மொத்தம் அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாயை கர்நாடக காங்கிரஸ் அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. ஆனால் பாஜக எம்எல்ஏக்கள் இருக்கும் பதினைந்து தொகுதிகளுக்கு தலா இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் விகிதம் முன்னூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாயை சித்தராமையா அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது. கணக்குப்படி ஆயிரத்து இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ள எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் எங்கே சென்றது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் மத்திய பாஜக அரசு பாரபட்சம் காட்டுவதாக காங்கிரஸ், திமுக உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் குற்றம் சாட்டுகின்றன. இதற்கும் அது பினான்ஸ் கமிஷன் பரிந்துரைப்படி நடக்கும் ஒதுக்கீடாகும், அதையே குறையாக சொல்கின்றன எதிர்க்கட்சிகள். ஆனால் காங்கிரஸ் ஆளும் மாநிலத்தில் பாஜக தொகுதிகளுக்கு நிதி அளிப்பதில் அப்பட்டமாக ஓரவஞ்சனை நடந்திருப்பது தற்போது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மக்களை பழிவாங்கும் நோக்கில் காங்கிரஸ் அரசு இவ்வாறு செய்திருப்பதாக பாஜகவினர் குற்றம் சாட்டுகின்றனர்.